ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வந்து நிறைய இருந்துச்சு. அன்னைக்கு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள், மாணவர்கள்லாம் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுச்சு. அந்த எழுச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கோமாளி உருவாக்கப்பட்ட அந்த கோமாளி தான் சீமான். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நாம் சாதி கட்சி தான், இல்ல நாம் மென்டல் கட்சின்னு கூட வச்சுக்கோங்க. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க.
ஒரு பள்ளமான பகுதியில விவசாயம் பண்ண முடியுமா சார்?
நாசால இருந்து ஒரு 200 மிஸ்டுகள் வந்திருக்கு அண்ணனுக்கு இந்த பேட்டியை பார்த்த உடனே. இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் இருக்காப்லே, இவர் அரசியல்வாதி கிடையாது, இவர் மிகப்பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி நாசால இருந்து ஒரு 200 மிஸ்டுகாலாவது வந்திருக்கு. உலகத்துல எந்த பைத்தியக்காரனாவது இதை சொல்லுவாங்க? எங்க பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ண முடியுமா? குளத்தை உருவாக்க முடியும். பள்ளத்தை வேலை பார்த்தோம்னா அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அப்ப மலையில வேலை பார்த்தவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லரு, மில்லரு, முல்லரு, டேவிட் மில்லரு, இந்த மாதிரி பேர் தானே வந்திருக்கணும். ஏன் வந்து அவங்களுக்கு குறவர்னு பேர் வந்துச்சு? சோ ஒரு அடிப்படை இலக்கிய புரிதலே இல்லாம பள்ளம்ன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேரை சொல்லிட்டு வந்து திருறாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படைகள்ல முதல்ல போனவன் பேரு முதலியார் அப்படின்னா, அப்ப கடைசியா போனவன் பேர் என்ன வரும்? அப்ப நடுவுல இருந்த பேரு என்ன வரும்? நடுவிலாருன்னு வருமா? சைடுல நின்றவன் பேர் என்ன வரும்? எவ்வளவு பெரிய டுபாக்கூர்னு பாத்துக்கோங்க. பேசுறப்ப எவ்வளவு வீரமா பேசுனாப்புல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப தென் மாவட்டத்துல ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் சார்ந்த தலைவர்களுக்கும் இடையிலான ஒரு உச்சக்கட்ட மோதல். அதாவது சீமான் ஒரு மீட்டிங்ல வந்து யார் பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை பேசிட்டு சொல்றாரு. அதுக்கு முக்குலத்தோர் சமுதாய தலைவர் மேல எதிர்ப்பு வருது, தரப்புல இருந்து எதிர்ப்பு வருது. இப்ப என்ன சொல்றாருன்னா திரு சீமான் அவர்கள், நான் பசும்பொன்னுக்கு வரேன், பசும்பொன் என்ன உங்களுக்கு நான் பட்டாவா போட்டிருக்கு, ஆதாரத்தோட வரேன், யார் பாண்டியர் நிரூபிக்கலாம் அப்படின்றாரு. இந்த அரசியல், அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல் கிடையாது தென் மாவட்டங்களை பொறுத்தளவு. இதை உங்களுடைய பார்வையில எப்படி சார் பாக்குறீங்க?
கிபி 1956ல வந்து அவங்க தாத்தா என்ன பண்ணாரோ அதை அவர் பண்றாரு.
யாரு சீமானோட தாத்தாவை சொல்றீங்களா?
வேற ஒண்ணும் கிடையாது. சீமானோட தாத்தா கிடையாது. அவர் வார்த்தைக்கு வார்த்தை சொல்ற வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் காலகட்டத்துல என்ன நடந்துச்சோ அதை வந்து திருப்பி வந்து இவர் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாப்புல. முதுகுளத்தூர் கலவரம் வந்து பாத்தீங்கன்னா யாருனால நடந்துச்சு, கீழத்தூர்ல வந்து எதனால அந்த 5 பேரை வந்து பார்த்தா துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எதனால வந்து அந்த கலவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பூதங்கமா இருந்துச்சு, எதனால இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சமுதாயத்தை, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் நிறைய இளைஞர்கள் வந்து ஃபாரினுக்கு போக முடியாம எத்தனை பேர் கேஸ் ஆகி வழக்கு பதியப்பட்டு அவங்க இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை வெட்டிக்கு போக முடியாம இருக்க சூழ்நிலைக்கு காரணம் என்னன்றது 1956ன்ற வருஷன்றது எல்லாருக்குமே நல்லா தெள்ள தெளிவா தெரியும். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாறக்கூடிய காலகட்டத்துல இளைஞர்கள் படித்து விட்டு என்ன உண்மையில் நடந்தது, என்ன வரலாறு நடந்தது, எதனால இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி நடக்கிறது என்பதை வந்து மிக தெளிவாக புரிந்து கொண்டு போய்கிட்டு இருந்த டயத்துல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஐயா என்ன பண்ணாரோ அதை அப்படியே திருப்பி சீமான் அவர்கள் செய்யணும்னு பாக்குறாங்க. இப்ப நீங்க வந்து இன்னைக்கு வந்து அதாவது நீங்க ஒரு கேள்வியிலே கேட்டீங்க, முக்குலத்தோர் தலைவர்களுக்கும் சீமானுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. அது முக்குலத்தோர் தலைவர் நீங்க பார்க்காதீங்க, ஒட்டுமொத்த சமுதாயமா தான் வந்து நான் பாக்குறேன் நான். ஏன்னா அதை பத்தின வந்து நிறைய பசங்க வந்து ரைட் அப் எழுதுறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்பு இல்லாம இயக்கம் சார்பு இல்லாம தனிநபர்கள் நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இவர் வந்து இதை அடிக்கடி பேசுறாப்புல, எதனால இப்படி பேசுறாப்புல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன சொல்றாப்புலன்னா வந்து பள்ளத்துல வேலை பார்த்தாங்க, அதனால இவங்க தான் பாண்டியரு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் பள்ளத்தில் விவசாயம் செய்தார்கள், அதாவது பள்ளத்தில் விவசாயம் செய்தவர்கள்லாம் வந்து பாண்டியர்கள் அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட அந்த கம்யூனிட்டியை சொல்றாரு. ஒரு பள்ளமான பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரி, குளம், குட்டைகள் இருக்கிறது. அப்படி ஒரு பள்ளமான பகுதியில விவசாயம் பண்ண முடியுமா சார்?
நாசால இருந்து ஒரு 200 மிஸ்டுகள் வந்திருக்கு அண்ணனுக்கு இந்த பேட்டியை பார்த்த உடனே. இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் இருக்காப்புலே, இவர் அரசியல்வாதி கிடையாது, இவர் மிகப்பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி நாசால இருந்து ஒரு 200 மிஸ்டுகாலாவது வந்திருக்கு. உலகத்துல எந்த பைத்தியக்காரனாவது இதை சொல்லுவாங்க? எங்க பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ண முடியுமா? குளத்தை உருவாக்க முடியுமா?
குளத்தை உருவாக்க முடியும்.
ஒரு பள்ளம் இருக்குன்னா மழை பெய்தால் என்ன நடக்கும்? இப்ப நமக்கு வந்து 2 மலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழையும் பிளஸ் வடகிழக்கு பருவமழையும். இதுல வடகிழக்கு பருவமழையோட இதுதான் வந்து நமக்கு வந்து மான்சூன் வந்து அதிகமா வந்து நடக்கணும். அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் 30 நாள் தொடர்ச்சியெல்லாம் வந்து மழை பெய்யணும் தமிழ்நாட்டுல. நீங்க பள்ளம்னா நீங்க ஒரு 6 அடி பள்ளம்னு வச்சுக்கோங்களேன். 6 அடி தான் பள்ளம்னு சொல்லுவாங்க, அதுக்கு கம்மியா இருக்க பள்ளம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு 6 அடி பள்ளத்துல ஒரு 30 நாள் வந்து தண்ணி பெஞ்சிச்சுன்னா அந்த தண்ணி எவ்வளவு நாள் தேங்கி நிற்கும்? 6 மாசம் இல்ல ஒரு 10 மாசமா தேங்கி நிற்கும். 10 மாசமா வந்து தேங்கி நிக்கிற தண்ணியில எந்த பயிர் வளரும்? எந்த பயிர், நெல் வளருமா? இல்ல ஏதாவது ஒரு செடியாவது முளைக்குமா? தண்ணி பெர்மனண்டா வந்து ஒரு மாசம் 2 மாசம் அந்த இடத்துல இருந்தாலே எப்பயுமே பாத்தீங்கன்னா எதுவும் விளையாது, அழுகிதான் போகும். அது மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து எதுவும் வளராது, தண்ணி தண்ணியா தான் இருக்கும். பள்ளத்துல வந்து விவசாயம் பண்ண முடியுமானா அதுக்கு பாசிபிளே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து விவசாயம்ன்றதே வந்து தமிழ் மொழி கிடையாது. இந்த உழவு தொழில்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்க நடக்கும்னா சமவெளி பிரதேசத்துல தான் நடக்கும். சமவெளி பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இயற்கையாவே இருக்குமானா இயற்கையாவே இருக்காது. அப்ப எதனா ஆகும்னா வந்து காட்டை வந்து திருத்தி காட்டுல இருக்க மரத்தை வந்து அழித்து அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமவெளி பிரதேசங்களாக மனிதன் வந்து மாற்றப்படுகிறான். அதை மாத்துறாங்க மனுஷன் தான். அது வந்து அதாவது விவசாயம்ன்றது உழவு தொழில்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை கிடையாது, நேச்சுரல் கிடையாது. செயற்கையா மனிதன் வந்து உருவாக்கப்பட்ட நிலம் தான் வந்து அந்த நிலம் மருத நிலம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது சமவெளின்னா வந்து இப்படி ரொம்ப சமமா இருக்காது, ஒரு ஸ்லோப்பா இருக்கும், ஓரளவுக்கு வந்து சாய்வா இருக்கும். ஏன்னா மழை பெய்தால் தண்ணி வந்து வரணும் நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு, ஆற்று பாசனம், நீர் பாசனம், குளத்து பாசனம் சொல்லி நிறைய பாசன வசதிகள் இருக்கு.
ஆதியில வந்து இந்த உழவு தொழில் கண்டுபிடிக்கிற காலகட்டத்துல வந்து எப்படி இருந்துச்சுன்னா, மலைகள்ல இருந்து இறங்கி வர தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தேக்கி அதனிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை வந்து ஒரு நீர்நிலையா மாற்றி அதுல இருந்து தண்ணியை வந்து பிரிச்சு விட்டு அப்படிதான் வந்து விவசாய பூமியா வந்து மாத்துனாங்க அது அந்த காலத்துல. அப்ப காட்டை அழித்துதான் வந்து இந்த நிலங்கள் வந்து உருவாக்கப்படுது. இது ஒரு செயற்கையான நிலம் தான், இயற்கையாக கொடுக்கப்பட்ட நிலமும் கிடையாது. சரி, பள்ளத்துல வேலை பார்த்தனால வந்து அவங்களுக்கு அந்த பேரோட சேர்ந்து அந்த பள்ளர்னு சொல்லி அந்த வார்த்தை வருதுன்னு சொல்றாங்க. அப்ப மலையில இருந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மில்லர் மல்லர்னு தானே இருக்கணும். ஏன் குறவர்னு வந்து பேர் வந்துச்சு? இப்ப குறிஞ்சி நிலத்துல வந்து யார் வாழ்ந்தா? குறவர் மக்கள் வாழ்ந்தாங்க. அப்ப அந்த மலையில வந்து வாழ்ந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் சொல்ற மாதிரி வந்து பள்ளத்தை வேலை பார்த்தோம்னா அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அப்ப மலையில வேலை பார்த்தவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லரு, மில்லரு, முல்லரு, டேவிட் மில்லரு இந்த மாதிரி பேர் தானே வந்திருக்கணும். ஏன் வந்து அவங்களுக்கு குறவர்னு பேர் வந்துச்சு? சரி, ரைட், ஓகே, அதையும் விட்டுருவோம் நம்ம. அது அண்ணனோட இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பாதி நான் அவர் சப்போர்ட்டாக பேசுறேன். முல்லை நிலத்துல யாரு வாழ்ந்தா? ஆயர், ஆய்ச்சியர், இடையர், ஏச்சியர் அப்படின்னு வாழ்ந்தாங்க. கோவலர்ன்ற வாழ்ந்தாங்க. மலவர் உள்ளிட்ட ஒரு சில இனக்குழுக்கள்லாம் வாழ்ந்தாங்க. காட்டுல வாழ்ந்தவங்களுக்கு என்ன பேரா இருந்திருக்கணும்? காடர்னு இருந்திருக்கணும், சரிங்களா? காட்டுவாசின்னு இருந்திருக்கணும். இந்த மாதிரி பேர்கள் தானே இருந்திருக்கணும். ஏன் ஆயர்ன்ற பேர் வச்சாங்க? ஏன் இடையர்ன்ற பேர் வச்சாங்க? ஏன் கோவலர்ன்ற பேர் வச்சாங்க? ஏன் மலவர்ன்ற பேர் வச்சாங்க? அப்ப அதுலயே வந்து பார்த்தா ஒரு கான்ட்ரோ ஒரு விஷயம் நடக்குது இல்ல. இப்ப இந்த பண்பு பேருனாலதான் இவர் வந்துச்சுன்னா அப்ப முல்லை நிலத்துல ஏன் அப்படி இருந்துச்சு? அதே மாதிரி பாலைன்னு ஒரு நிலம் இருந்துச்சு. பாலையை வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி முல்லையும் முறைமேல் தவிர்த்து பாலையா மாறுச்சுன்னு சொல்லி வந்து 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் விளக்கம் கொடுத்தாங்க. பட் பாலை நிலம் உண்மையில இருந்துச்சா இல்லையான்றது வந்து தொல்காப்பியர் தான் தெரியும். சரி, ரைட், ஓகே. பாலைத்திணை ஒரு திணை இருக்கு. பாலை நிலத்துல வாழ்ந்த மக்கள் என்னன்னு சொன்னாங்க? எய்னர், மறவர், கள்ளர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சாங்க. ஆனா பாலை நிலம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து மண் சார்ந்த இடம் தானே. அப்ப வந்து அவங்களுக்கு என்ன பேரா இருந்திருக்கணும்? மணலர்ன்ற பேர் தானே இருந்திருக்கணும். இல்ல பாலர்ன்ற பேர் இருந்தாங்க, இல்ல பாளையர்ன்ற பேர் தானே இருந்திருக்கணும். ஏன் அப்ப இவங்களுக்கு இந்த பேர் வந்துச்சு? அப்ப அதே மாதிரி கடல் சார்ந்த இடத்துல வாழ்ந்த மக்களுக்கு என்ன பேர் இருந்திருக்கணும்? கடலாடிகள் அப்படின்ற அந்த மாதிரி பேர் தான் இருந்திருக்கும். ஏன் பரதவர்ன்ற பேர் இருந்துச்சு? பரதவர்ன்ற பேர் மட்டும் கிடையாது, நுழையர்ன்ற ஒரு பேர் இருந்துச்சு. நுழையர், நுழைச்சியர், பரதவர், பரதச்சியர் அப்படின்னு சொல்லி அந்த பேர்கள் தான் இருந்துச்சு. ஏன் நுழையர்னு பேர் வச்சாங்க? சோ ஒரு அடிப்படை இலக்கிய புரிதலே இல்லாம பள்ளம்ன்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேரை சொல்லிட்டு வந்து திருறாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படைகள்ல முதல்ல போனவன் பேரு முதலியார் அப்படின்னாப்புல. அப்ப கடைசியா போனவன் பேர் என்ன வரும்? அப்ப நடுவுல இருந்த பேரு என்ன வரும்? நடுவிலாருன்னு வருமா? கடைசிலாருன்னு பேரு வருமா? சைடுல நின்றவன் பேர் என்ன வரும்? சைடுலாருன்னு பேர் வருமா? இவ்வளவுதான். அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கு. அதுல 5 பேர் பைத்தியக்காரங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன். அதனாலதான் இந்த ஜிஎஸ்டி பத்தி பேசுறப்ப சில அறிவார்ந்த விஷயங்கள்லாம் அண்ணன் பேசுவாப்புல. அதை வச்சுட்டு தான் நிறைய இளைஞர்கள் ஏமாந்து போயிறாங்க. இது அண்ணனோட மூளையே கிடையாது. அந்த 6 பேர் வாட்ஸ்அப் குழு யாருன்றது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சியில வெளியே இருக்க தமிழ் தேசியவாதிகளுக்கும் தெரியும். அதுல ஒரே ஒரு பையன் வந்து பார்த்தா கொஞ்சம் உருப்படியான தகவல் கொடுக்குறாரு. மீதி 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டாள்களோட தவறை தான் வந்து இவர் அப்படி செஞ்சுட்டு வர்றாரு. ஆக இந்த பேரை வச்சு உருவானன்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம்.
பள்ளத்துல வேலை பார்த்தனால அந்த விவசாயம் பண்ணால வந்து அவங்க பாண்டியர்னு சொல்றாப்புல இல்ல. பாண்டிய மன்னர் எந்த காலத்துல உங்களுக்கு விவசாயம் பண்ணி மதுரையை வந்து பார்த்தா காப்பாத்தினாப்புல? பாண்டிய மன்னர் சோழ நாட்டுல போயிட்டு சோழன்ட்டு போயிட்டு, சோழரே சோழரே, எங்க பாண்டிய நாட்டு மக்கள் இன்னும் வசதியா இருக்கணும், நான் உன் ஊர்ல வந்து விவசாயம் பண்ணி நான் அங்கிருந்து நெல் எடுத்து கொண்டு போய் அந்த நெல்லை வச்சு வித்து நான் பாண்டி நாட்டை பெரிய வந்து பாத்தீங்கன்னா உலகம் போற்று ஒரு நாடா மாத்திரை அப்படின்னு சொல்லி போனாரா சோழ நாட்டுக்கு?
இல்ல சார், இங்க
நேரா சோழ நாட்டுக்கு போய் என்ன பண்ணாப்புல பாண்டிய மன்னர்? வயல்வெளியை அழித்து, நீர்நிலைகளை அழித்து, அரண்மனைகளை தரமட்டமாக்கி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்த சோழர்களுடைய செல்வத்தை பூரா எடுத்து வந்து பாண்டி நாட்டுக்கு வந்தாங்க. சோழர்கள் என்ன பண்ணாங்க? தெற்காசியா ஃபுல்லா போயிட்டு வந்து விவசாயம் பண்ணாங்களா? இல்ல பாண்டிய மன்னர் வந்து பாத்தீங்கன்னா வந்து தெற்காசியா ஃபுல்லா போய் விவசாயம் பண்ணாரா? என்ன பண்ணாங்க? இவங்க போய் போர் செஞ்சாங்க, அடிச்சாங்க, அடிச்சு உடச்சி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வந்து இங்க மக்களை புறாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே தமிழ்நாட்டை தேடாத ஒரு அந்த காலகட்டத்துல ஐரோப்பியர்கள் இருப்பாங்களா? ஏன் தேடினாங்க? உலகத்துல இந்த ரிச்சஸ்ட் கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய நாடும் சோழ நாடும் சேர நாடும் தான் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரி. எல்லா மக்களும் தோல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தோல்ல வந்து பணத்தையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெள்ளிலையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்பயே வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சைனீஸ்லாம். அந்த காலகட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு பதிலாக வந்து பொண்ணை கொடுத்தவங்க, தங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரிச்சஸ்ட் கண்ட்ரி. அப்படிப்பட்ட ரிச்சஸ்ட் கண்ட்ரி வந்து பாண்டி மன்னர் வந்து விவசாயம் பண்ணி நெல்லை வச்சு வித்து வந்து பாத்தீங்கன்னா வந்து வளர்த்தாப்லையா? சொட்ட சொட்ட குருதி சொட்ட சொட்ட ரத்தம் வலிய வலிய இரண்டு கைகளும் ரத்த ஆறோடு நின்று எந்திரிச்சு நின்றவர் தான் வந்து பாண்டி மன்னர். சரி, இப்ப பாண்டியர் யார் தான் சொல்றீங்க? பாண்டி நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாம பண்ணவர்ல இருந்து வண்ணார்ல இருந்து பாண்டி நாட்டு ஆசாரியில இருந்து எல்லாருமே பாண்டியர் தான். இவங்க தான் பாண்டியர்னா அப்ப மத்தவங்க பூரா ஏலியனா? நான் கேட்கிறேன், வேட்டுக்கிரவாசியா? இங்க இருக்க ஆசாரி பூரா வேட்டுக்கிரவாசியா? இங்க இருக்க வண்ணார் பூரா வேட்டுக்கிரவாசியா? இங்க பாண்டி நாட்டுல இருக்க பறையர் பூரா வேட்டுக்கிரவாசியா? இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர் பூரா வேட்டுக்கிரவாசியா? இவங்க யார் அப்ப? இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வடக்குல இருந்து வந்தவங்களா, இல்ல இலங்கையில இருந்து வந்தவங்களா, எந்த ஊர்ல இருந்து வந்தவங்க சொல்லுங்க நீங்க? ஒரு முட்டாள்தனமானது இல்லையா? பாண்டி நாடுன்றது வந்து 18 தொழில் குடிகள் அடங்கிய ஒரு நாடு தான் ஒரு நாடு கட்டமைப்பு. 18 தொழில் குடிகள் இருக்கும். கல் ஓட்டுற இருப்பாப்புல, அப்புறம் வந்து மர ஆசாரி இருப்பாப்புல, நகசீர ஆசாரி இருப்பாப்புல, வண்ணார் இருப்பாங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வணிகம் செய்யக்கூடிய செட்டியார் இருப்பாங்க. செட்டியார்லயே வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தை வணிகம் செய்யற செட்டியார் இருப்பாங்க. உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மத்த உலகத்தை ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கிற வணிகர்கள் இருந்தாங்க. எவ்வளவு பெரிய வணிகர்கள்லாம் இருந்தாங்க. அப்ப அவங்களாம் யாரு? ஆக பாண்டிய நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா படையில இருந்தவங்க யாரு? அதாவது போர் செய்யறவங்க யாரு, சண்டை செய்யறவங்க யாரு, அரசியல்ல இருந்தவங்க யாரு, அந்த அரசியலோட தலைவரா இருக்கக்கூடியவர் தான் பாண்டி மன்னரா இருந்தார்.
பாண்டிய மன்னர் வந்து விவசாய குடிகளோட தலைவர் கிடையாது. பாண்டிய மன்னர் வந்து எந்த குடியோட தலைவரா இருப்பாப்ல? அவர் ஒரு போர் செய்யற குடிகளோட தலைவரா இருப்பாப்ல. யாராவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ற ஒருத்தரை வந்து சண்டை போறவன் வந்து தலைவனா ஏத்துக்குவானா? ஒரு அடிப்படையான கேள்வி. நீங்க வந்து மத்த இடம் விடுங்க, ஒரு யதார்த்தமான கேள்வி வச்சுக்கோங்களேன். அலெக்சாண்டர் வந்து பாத்தீங்கன்னா வந்து யார் அவரு? நெப்போலியன் வந்து பாத்தீங்கன்னா வந்து யார் அவரு? அவர் படை வீரர் வந்தவர் தானே. அலெக்சாண்டர் யாரு? அவர் வந்து அவர் கூட பரவாயில்ல, ஒரு மன்னர் வழியில வந்தவர். நெப்போலியன் யாரு? ஒரு படை வீரர் வந்தவர் தானே. அவர் தானே வந்து ஒரு தலைவராக வர்றாப்புல. ஆக உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான மன்னர்களும் சரி, தலைவர்களும் சரி, லீடர்களும் சரி, அந்த சண்டை அந்த போர் குணத்திலிருந்து உருவானவங்க தான் வந்து இருப்பாங்க. இங்க தொல்காப்பியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்தை முழுமையாக படிக்க தெரிந்தவர்கள் தெரியும். பாண்டியர்கள் யாரு, சோழர்கள், அதாவது பாண்டிய மன்னர்கள் யாரு, பாண்டியர் படைகள் யாரு அப்படின்றத வந்து தொல்காப்பியத்தை உருப்படியா படிக்கணும். அண்ணன்ட்ட வந்து போய் ஏதாவது கேட்டோம்னா உனக்கு திருக்குறள் தெரியுமான்னு கேட்பாப்ல. திருப்பி வந்து பார்த்தா நீ ஒரு 10 திருக்குறள் சொல்லணும்னு சொன்னா வந்து மூடிட்டு பேசாம இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த விஷயமே. என்ன அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேருக்கு நேரா வச்சு பேச போறாப்லையா? எங்க வர சொல்லுங்க பேசுவோம்.
இல்ல சார், இப்ப அவரே கூப்பிடுறாரு, திரு சீமான் அவர்களே கூப்பிடுறாரு, வா விவாதம் பண்ணுவோம்ட்டு.
சரி, எங்க நீங்க கேட்டு சொல்லுங்களேன். நான் தாராளமா நான் வரேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அவங்க பாண்டியர்லாம் பேச போற கிடையாது. அண்ணன் ஒரு டுபாக்கூரு. எங்க அண்ணன் ஆதிநாராயணன் சொன்ன மாதிரி அண்ணன் எவ்வளவு பெரிய டுபாக்கூருன்றதை மக்கள்கிட்ட நான் காட்டுறேன். நானு இதே இடத்துலயே உட்காந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி வருண் அவர்களை இந்த என்கவுண்டர் நடந்துச்சு, திருச்சி துறை அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணாங்க. அப்ப திருச்சி மாவட்டத்தோட எஸ்பியை பத்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சார், இது ஒரு மனித உரிமை மீறல், நீங்க வந்து சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நானும் வீடியோ போட்டிருந்தேன். கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட தலைவர் சரவணன் மலவராயர் அவரும் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருந்தாப்புல. அப்புறம் மகாராஜன் அண்ணன் நேதா சுபாஷ் மகாராஜன் அண்ணன் போட்டிருந்தாப்புல. அப்புறம் இசக்கிராஜ் அண்ணன் முத முதலாக வந்து அது எதிர்ப்பு தெரிவிச்சு வீடியோ போட்டாப்புல. எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் அதே நிலைப்பாடுல தான் இருக்கும். அண்ணனும் அன்னைக்கு பேசினாப்புல. ஆனா அண்ணன் என்ன பண்ணாப்புல பாத்தீங்களா? என்ன பண்ணாப்புல? ஐயா அதான் படுத்தே விட்டுட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி அந்த வசனம் தான் ஞாபகம் வருது. நீங்க வந்து வருண் எஸ்பி அவர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் வல்லவர், அவர் வந்து ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன். எப்படி அபிடவிட் கொடுத்தாரு பாத்தீங்களா இல்லையா? பாத்துருப்பீங்களே அந்த அபிடவிட் பேப்பர் பாத்தீங்களா? இவர் வந்து உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணதை எவ்வளவு பெரிய டுபாகுரும் பாத்துக்கோங்க. பேசுறப்ப எவ்வளவு வீரமா பேசினாப்புல. இவருக்கு வந்து கோனார் பிடிக்காது, முக்குலத்தோர் பிடிக்காது, அவரை பிடிக்காது, இவரை பிடிக்காது அப்படின்னு வந்து சாதி ரீதியா பேசுனது யார் அன்னைக்கு?
சீமான்.
சாதி தமிழ் தேசியம் வந்து சாதிக்கு அப்பாற்பட்டது, வீசும் காற்றில் சாதி பிறந்தால் விஷமாகட்டும் சொல்லி பேசினால்தான் நீ. அப்ப அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வருண் எஸ்பி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்க சாதியா பார்க்கல. முக்குலத்தோராகிய நாங்களோ இல்ல மற்ற அரசியல் விமர்சகர்களோ இல்ல ஒரு அரசியல்வாதிகளோ வந்து எந்த இடத்தையும் அவரோட சாதி பேரை வந்து சொல்லவே இல்லை. ஆனா அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அவர் சாதி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் அசாசின் பண்ணீங்க.
அவரு வருண் IPS அவர்களுக்கும் எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கா. அவரோட நடவடிக்கைகள் வந்து பார்த்தா எதிராக இருக்கலாம். அவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேருக்கு எதிரான கருத்துகள் இருக்கலாம், ஆதரவு கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா யாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவரை சாதி ரீதியா அன்னைக்கு வந்து அப்ரோச் பண்ணவே இல்லை. ஆனா இவர் எனக்கு என்ன பண்ணாங்க, இவர் மனசுக்குள்ள எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா வந்து சாதி வெறி ஊறி போன ஒரு நபர் தான் இவர். அந்த காலகட்டத்துல எப்படி முதுகுளத்தூர் கலவரத்தை ஒரு நடத்தினாங்களோ அதே மாதிரி பசும்பொன்ல ஒரு கலவரத்தை நடத்தணும், மீண்டும் மீண்டும் இந்த ரெண்டு சமுதாயம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணணும். கூட ஒரு செந்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி ஒருத்தர் வச்சிருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. என்னமோ வந்து பாத்தீங்கன்னா தாடியில வளர்த்து திருவள்ளுவர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க தமிழ் சமுதாயம், நாங்க வந்து தமிழ் தேசியவாதிகள், ஆதி தமிழர் குடிகள் அப்படின்னு. ஆனா இந்த செந்தில்ன்ற மேல வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் வந்து போட்டாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க. ஒரு தனிநபர் மேல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து அவளை சீக்கிரத்தை புகுத்த முடியான்றது லா படிச்சவங்களும் சரி, இல்ல குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நீதித்துறையை பத்தி தெரிஞ்சவங்களும் சரி தெரியும்.
இல்ல சார், இப்ப சீமான் வந்து இந்த பாண்டியர் குறித்த சர்ச்சை இப்ப வந்து முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள்லாம் வந்து சீமானை கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நீ பசும்பொனுக்கு எப்படி வந்துடலான்னு பார்க்கலாம் அப்படின்ற சவால் விடும் போத இப்ப சீமான் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, இந்த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள்லாம் ஜாதி உணர்வை தூண்டி இளைஞர்களை தவறாக நடத்துகிறார்கள், அதாவது இந்த ஜாதி இளைஞர்களை தூண்டி அவர்கள் குளிர்காய்கிறார்கள், அவர்கள் சம்பாதிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் சார்.
பாண்டியர்களை வந்து சாதி ரீதியா சொன்னது யாரு?
இல்ல சீமான் சொன்னாரு.
நாம் தமிழர் கட்சி. அப்படிதான் பார்க்க முடியாது.
ஆமா, நாம் தமிழர் கட்சி.
ஆமா, பாண்டிய மன்னர்ல வந்து சாதி ரீதியா பார்த்தது யாரு? அவங்க தான் பார்த்தாங்க. வருண் IPS அவர்களை சாதி ரீதியா பார்த்தது யாரு?
சீமான்.
சீமான் அவர்கள். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை சாதி ரீதியா பார்த்தது யாரு?
சீமான் தான்.
இருக்கிற தமிழர்களுக்கு பூரா வந்து இவன் தான் தமிழர், அவன் தான் தமிழர் இல்லைன்னு சொல்லி வந்து எதை வச்சு அவங்க ஐடென்டிஃபை பண்றாங்க?
லேப்ல டெஸ்ட் எடுக்கிறதா சொன்னாங்க.
சாதி ரீதியா வந்து டெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சாதி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்ப சாதியை வச்சே வந்து பார்த்தா கட்சி நடத்தக்கூடிய இவர்கள் வந்து முக்குலத்தோர் தலைவரை சாதி தலைவர்னு சொல்றதுக்கு வந்து நாக்கு வந்து பாத்தீங்கன்னா கூசலையா? இந்த சாட்டை துரைமுருகன் வந்து சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து கட்சியில இருக்க ஒரு ஆளே வந்து தற்கொலை பண்றதுக்கு காரணமாக இருந்தவர்னு சொல்லி வந்து பேசப்பட்ட ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு. சரி, இவர் வந்து பர்சனலா பேச வேண்டாம். இவரோட மனைவி யாரு? சுபமுத்துக்குமாரோட மனைவி. அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட மனைவிக்கு வந்து வாழ்க்கை கொடுத்து வச்சிருக்காப்புல. சுபமுத்துக்குமார் எப்படி இறந்தாப்புல? என்ன இயற்கை இறந்தாப்புலையா? எப்படி இறந்தாப்புல? வெட்டி கொலை செய்யப்பட்டார். யார் வெட்டி கொண்டது? அதை வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து எதை என்னென்னமோ வீடியோ எல்லாம் போறாப்புல இல்ல. எங்க சுபமுத்துக்குமார் ஏன் செத்தாரு? யார் வெட்டி கொண்டது?
அதாவது சாட்டை துரைமுருகனோட மனைவியோட முன்னாள் கணவர் எப்படி செத்தாருன்னு கேக்குறீங்க.
ஆமா, சொல்ல சொல்லுங்க பாப்போம், எப்படி செத்தாரு? ஏன் வெட்டி கொண்டாங்க? வெட்டி கொன்ற அளவுக்கு வந்து சுபமுத்துக்குமார் அவர்கள் வந்து என்ன தவறு செய்தார்?
அவர் சுபமுத்துக்குமார் நாம் தமிழர் கட்சியில இருந்தாரா சார்?
ஆமா, கட்சியில இருந்தவர் தானே அவரு.
Okay okay.
அவர் வீரப்பன் கூட வந்து நெருங்கிய கூட்டாளியா இருந்தவர், விடுதலை புலிகள் கூட நெருங்கிய கூட்டாளியா இருந்தவர், தமிழ் தேசிய இயக்கமா இருந்தது அனைத்து தமிழ் தேசியவாதி கூடலும் கூட்டணியில வந்து இருந்தவர், மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருந்தவர். இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா இந்த சாட்டை துரைமுருகன்லாம் வந்து இந்த கட்சியில இருந்திருக்க மாட்டாங்க. ஏன் சீமானே இந்த கட்சியில இருந்திருக்க மாட்டாங்க.
நீங்க சொல்ற சுபமுத்துக்குமாருக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் ஒரே வயசா சார்?
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், முன்ன பின்ன கொஞ்சம் கொஞ்சம் கூட தான். சுபமுத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதுல வந்து மூத்தவர் தான். ஆனா இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் தான் ஆளுமையா இருந்திருப்பாங்க. அப்ப இவர் வளர்ச்சி பிடிக்காம வந்து எவனோ ஒருத்தன் கொண்டிருக்காங்க. கொண்டது யாரு? அந்த ஏவன் அக்யூஸ்ட் யாரு? அதை சொல்ல முடியுமா? வாயை திறந்து எங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம். இவர் தாங்க ஏவன் அக்யூஸ்ட் என்னங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். சாட்டை துரைமுருகன் சரி ரைட், அதை விடுங்க. அந்த கேஸ் என்னாச்சு? சுபமுத்துக்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மர்டர் ஆன கேஸ் என்னாச்சு? ஸ்குவாஷ் ஆயிடுச்சுங்க. கேஸ் ஒண்ணும் இல்லாம போச்சு, ஸ்குவாஷ் ஆயிடுச்சு.
அப்ப குற்றவாளி யாருன்னே இல்லையா சார்?
சாட்சிகள் இல்லைன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கேஸை கிளச்சிட்டாங்க. அந்த வழக்கையே வந்து பார்த்தா கிளச்சிட்டாங்க. ஏங்க ஒரு நாம் தமிழர் கட்சியோட ஒரு முக்கியமான நிர்வாகியா இருந்தவர், ஒரு மிகப்பெரிய வந்து ஆளுமையா இருந்தவர், வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி வந்து எந்த மாதிரி கேஸ் நடத்திருக்குன்னு பாருங்க. அப்ப இவங்க பூரா கொலகார பயல்களா இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க நீங்க? சாட்டை துரைமுருகன் யாரு? அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு இது வரைக்கும் வந்து யாராவது பேசியிருப்பாங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏன் சுபமுத்துக்குமாரோட கொலை வழக்கை பத்தி யாரும் பேச மாட்டாங்க? உங்க பேச கூடாதுன்னு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யாரு?
சுபமுத்துக்குமார் இறந்த பின்னாடி அவரோட மனைவியை மறு திருமணம் பண்ணி மறு வாழ்க்கை கொடுத்திருக்காரு சார்.
வாழ்க்கை கொடுத்தாப்புல சரி ரைட்டு ஓகே, நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தர் இறந்துட்டாப்புல, அவருக்கு ஒரு மனைவிக்கு வந்து நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
தியாகம் பண்ணிருக்காரு சார்.
செத்தவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி செத்தா என்ன, அவனை கொண்டவன் என்னன்னு சரின்னு சொல்லிட்டு நான் சும்மா இருந்தா அப்ப நான் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணேன்ற சந்தேகம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க. அடிப்படையான கேள்வியா இல்லையா? ஒரு பொண்ணு ஒண்ணு இருக்கு, அவன் வந்து பார்த்தா கணவர் இறந்துறாப்புல, அந்த அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கக்கூடாதுன்றதான் இந்த சமுதாயத்தின் நிலைமை. எந்த ஒரு சமுதாயமும் சரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதை வாழ்க்கை கொடுக்கின்றது வந்து மிகப்பெரிய விஷயம்.
சார், ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், அது பாராட்டணும்ல சார்.
ஆனா பாராட்டக்கூடிய விஷயம் தான், பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
இல்ல துரைமுருகனை பாராட்டணும்ல.
எப்ப பாராட்டு தெரியுமா? அந்த பெண்ணோட கணவன் இறந்ததுக்கு நீதி வாங்கி கொடுத்திருந்தா பாராட்டப்பட்டிருக்கலாம். கேசிஎஸ் காசு ஆயிருக்கு, சாட்சி இல்லைன்னு சொல்லி இது வரைக்கும் வந்து சாட்டை துரைமுருகன் எந்த இடத்துலயாவது வந்து சுபமுத்துக்குமாரோட இறப்புக்கு வந்து நான் நீதி கேட்டு போராடுறேன்னு சொல்லி ஒரு இடத்துல பேசிருப்பாப்லையா? ஏன் பேசினது இல்ல? அப்ப என்ன நடக்குது? அப்ப இவருக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி வந்து நேச்சுரலா ஒரு இயற்கையாவே ஒரு சந்தேகம் வருமா வராதா?
யாருக்கு சாட்டை துரைமுருகனுக்கு தொடர்பு இருக்குன்றீங்களா?
இருக்கு சந்தேகம் வருமா வராதா? ஒரு சராசரி மனுஷன் சந்தேகம் வருமா வரலையா? நீ எங்க குரல் கொடுத்தீங்க? நீங்க இந்த கேஸே ஸ்குவாஷ் ஆகி போச்சே, ஸ்குவாஷ் ஆகிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா வந்து என் பேரை சொல்லி நீ அடுத்து வந்து நீ வீடியோ போடு, நீ என்ன பண்ணு என்னம் செய்யி. நான் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பசுமுனை பேசுறதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த சமுதாய மக்களை வந்து பாத்தீங்கன்னா உங்க அண்ணன் கேலி பண்றாப்ல. அவரு ரவீந்திரநாத் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு முக்குலத்தோர் இதுல வந்து போறாப்புல, ஒரு ஃபங்க்ஷன் போறாப்புல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் வந்து மூவேந்தர் வழி வந்தவங்க, கள்ளர் மறவர் அகமுடையார்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூவேந்தர் வழி வந்தவர்னு சொல்றாப்புல. அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ எப்படி ஒரு பொய் சொல்றியோ அந்த மாதிரி பொய்யா சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு கடந்து போக வேண்டியதானே. அதை நக்கலா வந்து பார்த்தா கள்ளர் மறவர் சேர்வார்லாம் மூவேந்தர் மன்னன் சொல்லிட்டு இருப்பான், அவன் அவன் பேச்ச பெருசுபடுத்தான், எவ்வளவு நக்கல். நீ அந்த சமுதாய மக்களே இழிவுபடுத்திட்டு அந்த சமுதாய மக்கள் கடவுளா நினைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வருவேன் நீ பட்டா போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கற அளவுக்கு எவ்வளவு நக்கல் நையாண்டி. அப்ப நீ என்ன பேசினாலும் சரி, நீ என்ன செஞ்சாலும் சரி. ரெண்டாவது சுபமுத்துக்குமார் என்ன கம்யூனிட்டி ஆகுது? அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இப்படி இறந்துக்காருன்னு சொல்லி வந்து இந்த தலைவர் யாராவது பேசியிருப்பாங்களா? சரி, அவன் கட்சி தலைவர்ல ஒருத்தர் இறந்துட்டாப்ல அப்படின்னு சொல்லி தானே வந்து அவங்க ஒதுங்கி இருந்தாங்க. அப்படி இருக்கிற வந்து ஒரு பெருந்தன்மையா உள்ள ஒரு சமுதாயத்தை பத்தி எவ்வளவு தூரம் வன்மத்துல வந்து தெரியுது. அந்த செந்தில் பத்தி சொல்ல மறந்துட்டேன் நான். செந்தில் சாதாரண ஆள் கிடையாது. தன்னை வந்து பெரிய அறிவாளி மாதிரி காமிச்சுக்கிறாப்புல. ஏற்கனவே ஒரு வாட்டி ட்விட்டர்ல மாட்டினாப்புல, பயணிக்கிற ஒரு ஆளு.
சீமான் கூட பயணிக்கிறாப்புல.
அவர் ஒரு கட்சி ஒரு சங்க இயக்கத்தை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தா ஆனா சீமான் கூட போய் நின்னுக்கிட்டு ரொம்ப இதா பேசுவாப்புல. அது ஏற்கனவே ட்விட்டர்ல மாட்டினாப்புல, யார் பாண்டியர், பாண்டியர் கடைசி போர் என்ன கூட தெரியாத ஆளு. அந்த ஆளு சொல்றதை கேட்டு இந்த சீமான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பேசிட்டு இருக்காப்புல. எல்லாம் கூட்டுக்கலவணிக தான். ஒன்னா உட்காந்து திருப்பி இந்த ரெண்டு சமுதாயம் சண்டை போட வைக்கணும். நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டுக்கு வந்து புகுந்த காரணம் தெரியுமா?
இப்ப இன்னைக்கு சொல்லுங்க,
அந்த அவர் செந்தில் வந்து அவர் எழுதியிருக்காப்புல ஒரு புக்ல, கோர்ட்ல அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காப்புல. என்ன தெரியுமா பண்ணியிருக்காப்புல? நாடார் சமுதாய பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து உளவுக்கு வந்து அடிமையா பயன்படுத்திருக்காங்க, இவங்க அடிமை பரம்பரை எழுதியிருக்காப்புல.
யார் அடிமையா பயன்படுத்தியது?
அது அமையா சொல்லுவோம் வாயை திறந்து அடிமையா வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து நாடார் பெண்மணிகளை வந்து அவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா வந்து பாத்தீங்கன்னா அவனோட புத்தகத்தை எழுதினாலும் யாரு? சீமானோட சமுதாயத்தையே. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து உடையார் சமுதாயம், அந்த சமுதாயத்தை பத்தி அவ்வளவு கேவலமா எழுதியிருக்காப்புல. பறையர் சமுதாய பெண்களை வந்து பாத்தீங்கன்னா விலை மாதர்ன்ற மாதிரி எழுதியிருக்காப்புல. முக்குலத்தோர்ல அவ்வளவு கீழ்த்தரமா எழுதியிருக்காப்புல. ஒரு ஜாதியை விடலைங்க. இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதியாமா, இந்த ஆள் வரலாற்று ஆய்வாளராமா, இந்த ஆளை பேச்சு கேட்டு இந்த சீமான் வந்து பேசுவாப்லையாமா, இவர் வந்து தமிழ் தேசியவாதியாமா, இவர் வந்து லேப்ல டெஸ்ட் பண்ணி இவன் தமிழர், இவன் தமிழர் இல்லை, இவன் பாண்டியர், இவன் சோழர்னு சொல்லி சொல்றதுக்கு யார் இந்த ஆளு? பைத்திய. அதாவது கீழ்ப்பாக்கத்தை கொண்டு போயோ இல்ல மதுரைக்கு ரத்னா மென்டல் ஆஸ்பத்திரி சேர்க்க வேண்டிய ஒரு நபரை இந்த இளைஞர்கள் பிலோ 23 இருக்கிற பசங்க இந்த உணர்வு வந்து அதிகமா இருக்க அந்த வயசுல வந்து அவங்க உணர்வுகளை பயன்படுத்திக்கிட்டு அறுவடை பண்ற ஒரு மிகப்பெரிய வந்து இந்த தமிழ் சமுதாயம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா உற்று நோக்கக்கூடிய அரசியல்வாதி சீமான் தான். இந்த தமிழ்நாட்டை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டு போயிடாப்புல, ரொம்ப கவனமா இருக்கும்.
இப்ப சீமான் வந்து பலருக்கு லேப்ல டெஸ்ட் எடுத்து யார் தமிழன் மேடையில பேசுறாப்புல. ஆனா சீமானே தமிழன் இல்ல, அவர் வந்து மலையாளி, அவர் வந்து வேற்று மதம் அப்படின்ற ஒரு டாபிக் ஓடிட்டு இருக்கு சார்.
இல்ல யாரா இருந்தாலும் சரி, ஒரு ரீசெண்டா அண்ணன் ஆதிநாராயணன் கூட சொல்லியிருப்பாப்புல, யாரா இருந்தாலும் தன்னோட சொந்த இனத்தையும் தன்னோட சொந்த மதத்தையும் வந்து மறைக்கக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்று பேரொழின்னு சொல்லியிருப்பாப்புல. அந்த கருத்துக்கு நான் வந்து முழுமையா ஏத்துக்கிறேன் நானு. ஏன்னா இதே கருத்தை தான் வந்து ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவும் வந்து சொல்லியிருப்பாப்புல. அவர் பறையர்ன்ற பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை ஆரம்பிச்சிருப்பாப்புல, சொந்த இனத்தை ஏன் மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப இவரோட பேர் என்ன, இவங்க அப்பா பேர் என்ன? Son of Sebastian, grandson of Yakob.
Jacob
ஆனா இவர் பையனுக்கும் இவருக்கும் பேர் என்ன வச்சிருக்காப்புல? இவர் எப்ப திருப்பி இந்து மதத்துக்கு மாறினாப்புல?
Prabhakaran.
இவர் கிறிஸ்தவர் தானே. கிறிஸ்தவராக இருந்து நீங்க வந்து உங்களை தமிழ்நாட்டுல வந்து யாரும் மத ரீதியாவோ இது ரீதியாவோ யாரும் பாக்குறது கிடையாது. இப்ப ஜோசப் விஜய் வந்து பார்த்தா இப்ப கட்சி ஆரம்பிக்கலையா? அவர் வந்து பார்த்தோன்னா வந்து என்ன, அவர் தன்னோட மதத்தை மறைச்சிட்டா வர்றாப்புல. இப்பயும் அவர் ஜோசப் விஜய் தான் வந்து அவர் வந்து வச்சிருக்காப்புல பேரை. அவர் கிறிஸ்டின்றது வந்து அவங்க அப்பா வந்து இது பண்றாப்புல. அவங்க அப்பாவோட கழுத்தை இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வந்து டாலர் இருக்கும், பாத்திருப்பீங்க நீங்க. இன்னைக்கும் தன்னை வந்து கிருஷ்ணரை அடையாளப்படுத்திக்கிறாங்க. நீ ஏன் வந்து உன் மதத்தை வந்து பார்த்தோன்னா வந்து அழிக்கிற? உன் மதத்தை ஏன் மறைச்சிட்டு நீ வந்து அரசியல் பண்ற? அப்ப கிறிஸ்டினா நம்ம வந்தோம்னா இந்துக்களோட ஓட்டு போயிருன்னு சொல்லி அந்த அடிப்படை ஒரு சின்ன ஒரு அந்த அறிவு இருக்கா இல்லையா? ஏன் மறைக்கணும்? சரி, ரைட்டு, ஓகே. இவங்களோட பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கேரளான்னு சொல்றாங்க.
இல்ல சிவகங்கைன்றாரு சார் அவரு.
கேரளால சிவகங்கைன்னா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாண்டிச்சேரியில ஒரு ஒரு ஃபாரினர் வந்து விவசாயம் பண்ண போறாரு. நீங்க பாத்துருப்பீங்க யூடியூப்ல எல்லாம். அவர் பாண்டிச்சேரிக்காரர் அவரு. இவங்க வந்து இந்த வருஷம் பசும்பொன்னுக்கு வர்றப்ப தார்மீகமா மன்னிப்பு கேட்டு வர்றது நல்லது. ஏன்னா இளைஞர்களோட உணர்வை வந்து தூண்டிறது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, பசும்பொன்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா இந்த மக்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது தெய்வம். ஒரு சித்தர் முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அடக்கம் பண்ணவங்க. இங்க ஆடுறவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்றது நான் சொல்லி வந்து சீமானுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, சாட்டை துரைமுருகனுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இங்க ஆடி ஒண்ணுமில்லாம போனவங்க கோடான கோடி பேர். அந்த கோடான கோடி பேர் லிஸ்ட்ல இவங்களும் வந்துடக்கூடாது. சொந்த கட்சிக்கு இருக்க ஒரு லேடியை போய் வந்து பிசுறு மசுறுன்னு பேசுறாங்க. இவங்களுக்குலாம் என்னங்க மரியாதை? ஒரு பெண்மணி, அதுவும் ஒரு பரதவ பெண்மணி, ஒரு மீனவ சமுதாயத்துல பிறந்து மக்கள் மத்தியில நீங்க காளியம்மான்னு சொன்னா வந்து ஓரளவுக்கு தெரியுமா தெரியாத சொல்லுங்க. நீங்க காளியம்மாள்னு வந்து ஒரு கேரக்டர் வந்து நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் மத்தியில வந்து யாருப்பான்னு கேட்டா அந்த அம்மா யார் எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாதா? அதை போய் பிசுறுன்றாங்க, மசுறுன்றாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் வளர்த்து விட்டுதான் அவங்க போய் இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, இவர் வளரக்கூடாதுன்றாங்க. சொந்த கட்சிக்கார ஒரு பெண்மணி இப்படி பேசுறாங்க. இவங்க என்ன, இவங்க வந்து கேட்டா ஆனாவுனா எங்க அப்பத்தா வேலுநாச்சியாரை பத்தி தெரியுமா கேக்குறாங்க. சொந்த கட்சியில இருக்கிற ஒரு போராளியோட பேரைய வந்து பாத்தீங்கன்னா பிசுறுன்ற நீ, இவங்க தான் வந்து நாளைக்கு பெண் உரிமை பத்தி பேச போறாங்களா சொல்லுங்க. இவங்களுக்கு வேலுநாச்சியார் பேரை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த வகையில வந்து இவங்களுக்கு வந்து உரிமை இருக்கு சொல்லுங்க. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருந்துக்கோங்க. தமிழ் சமுதாயம் கவனமா இருந்துக்கோங்க. இதர மத்த தமிழ் குடி மக்கள், ஆசாரிகளோ செட்டியார்களோ, இல்ல இங்க இருக்கிற வண்ணார் சமுதாயமோ பறையர் சமுதாயமோ, இல்ல இங்க இருக்கிற வந்து மத்த சமுதாயங்கள் அனைத்து சமுதாயம், கோனார் சமுதாயமோ, எல்லா வளையர் சமுதாயமோ, எல்லா சமுதாயமும் உற்று நோக்குங்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நாம் சாதி கட்சி தான், இல்ல நாம் மென்டல் கட்சின்னு கூட வச்சுக்கோங்க. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்க வீட்டு பிள்ளைகள் சீமானோட வீடியோ பார்த்தாங்கன்னா நீங்க கவனமா உற்று நோக்குங்க. உங்க பிள்ளைகள் சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து காலேஜ் போகாம மென்டல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் விடுற அளவுக்கு இவங்க பண்ணி விட்டுருவாங்க. பாத்து.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.